திராவிட முன்னேற்ற கழக பவள விழா நிகழ்ச்சி வருகிற 28ஆம் தேதி மாலை 5 மணி அளவிலே பச்சையப்பன் கல்லூரி அருகிலே இருக்கிற திடலிலே மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் தோழமை கட்சியுடைய அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். சென்னையில் கடந்த அதாவது 2-3 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழக முப்பெரும் விழா பவள விழா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்த கூட்டம் தோழமை கட்சி தலைவரெல்லாம் பங்கேற்று உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த கூட்டம் மிகச் சிறந்த முறையில் எழுச்சியான முறையில் நடைபெற இருக்கிறது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டமும் தெற்கு மாவட்டமும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கும் மேற்பட்ட இயக்கத் தோழர்கள், தோழமை கட்சி சகோதரர்களெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
ஆனா அதே போல நம்ம கலைஞர் நூற்றாண்டுல அதுக்கப்புறம் நம்ம தளபதி முதலமைச்சர் ஆனார், துணை முதலமைச்சர் ஆனாரு. இப்ப இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்துட்டு
திமுக தலைவர் கலைஞர் இருக்கும்போது அண்ணா நூற்றாண்டு காஞ்சிபுரத்தில் பண்ணாங்கன்னா, இதே போல் வந்து இப்போ முப்பது விழா வந்து திமுக தலைவர் பண்ணுறதுனால நம்ம காஞ்சிபுரத்துக்கு பெருமை.
இல்ல நான் அதுல நான் இப்போ உதயநிதி அமைச்சர் வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. இங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
ஏன்னா கூட்டணி கட்சி அதுதான் இங்க சொல்றதுக்கு.
வாய்ப்பில்லை, இருக்க போகுது, உண்மையிலே இருக்க போகுது. அது இன்னொரு வாரம் 10 நாள்ல உண்மையிலே நிச்சயமா துணை முதல்வராக எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக பொறுப்பேற்பார்கள்.
அப்ப உண்மைதானே? வர 28ஆம் தேதி அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இன்னொரு வாரத்தை நாளைக்கு கூட அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க. தயாரா இருக்கோம் நாங்க.
அப்புறம் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றாங்க, அது குறித்து நம்ம
வம்பல விடாதீங்க.